அமைதி எங்கே? அமைதியான மனம், அமைதியான வாழ்க்கை, அமைதியான குடும்பம், அமைதியான சூழ்நிலை, அமைதியான நாடு, அமைதியான உலகம், இவைகளைத்தான் அனைவரும் விரும்புகிறோம். ஆனால் இன்றைய உலகில் அமைதி உள்ளதா? உலகத்தில் அமைதியை உண்டாக்க வேண்டும் என்று மாநாடுகளை கூட்டுகிறோம். அமைதி எங்கே என்று அனைவரும் வியக்கிறோம். அமைதிக்காக ஏங்குகிறோம். எங்கே அமைதியை தொலைத்து விட்டோம்? அமைதியின் உண்மையான அர்த்தம்தான் என்ன? மாநாடுகளை கூட்டி சட்டத்திட்டங்களை உருவாக்கிவிட்டால் மட்டும் அமைதி ஸ்தாபனையாகிவிடுமா? ஒரு அரசி தன்னுடைய விலை உயர்ந்த வைர மாலையை கழுத்திலேயே அணிந்து கொண்டு மாலையை காணவில்லையே என்று அரண்மனை முழுவதும் தேடினாராம். பிறகு கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்தபோது வைர மாலை தன் கழுத்திலேயே இருப்பதை உணர்ந்தாராம். இவ்வாறுதான் நாமும் அமைதியை நமக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அமைதி எங்கே என்று வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் உடல்களில் வாழும் ஆத்மாக்கள். அமைதி என்பது ஆத்மாக்களின் உண்மையான குணமாகும். இரவில் நாம் அமைதியாக தூங்குகிறோம். ஆனால் பொழுது விடிந்ததும் அந்த அமைதி இருப்பதில்லை. நாம் உடல் உணர்வுக்கு வந்ததும் பொறாமை, வெறுப்பு, கோபம் என்ற விகார குணங்கள் நம்மிடம் வந்து ஒட்டிக்கொள்கின்றன. நல்ல எண்ணங்கள் மனதில் அமைதியை உண்டாக்குகின்றன. தீய எண்ணங்களோ அமைதியை குலைக்கின்றன. நாம் நமது எண்ணங்களின் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. எதை பற்றி சிந்திக்கின்றோம், யாரை பற்றி எண்ணுகிறோம் என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். மனிதர்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தோமானால் நாம் பெரும்பாலும் சோகத்தை தான் அனுபவிப்போம். அமைதி கடலான இறைவனை பற்றி எண்ணும்போது மனதில் அமைதி பிறக்கிறது. புலன்களால் காரியங்களை செய்து கொண்டே மனதால் இறைவனை நினைத்தால் எல்லா நேரங்களிலும் அமைதியுடன் இருக்க முடிகிறது. நமது சுற்றுப்புறத்திலும் அமைதி நிலவுகிறது. சிந்தனை துளி. அமைதியான மனமே ஆண்டவன் வாழும் ஆலயம்.